விருச்சிகம் ராசி ஜூன் மாத பலன்கள் 2024. உடல் வலிமை, வீரம் ஆகியவற்றிற்கு காரகம் வகிக்கும் செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சந்திரன் 3 டிகிரியில் வரும்பொழுது நீச்சமடைகிறார். அடிக்கடி நீங்கள் மனச்சோர்வு அடையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஜூன் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களோட ஜென்ம ராசிக்கு 4ஆம் வீட்டில் சனி இருக்கிறாரு. அந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக செயல்படுவார். அஷ்டமத்து சனி எவ்வளவு தொல்லையை தருதோ அதில் பாதி அளவு தொல்லையை அர்த்தாஷ்டம சனி தருவார். ராசிக்கு 5ஆம் வீட்டில் ராகு இருக்கிறாரு. அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ராசிக்கு 6ஆம் வீட்டில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் என 4 கிரகங்கள் 9/6/24 வரை இருப்பார்கள். புதன் ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருந்து இருக்கிறார். பிறகு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசிக்கு, அதாவது 9ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசிக்கு சென்று விடுவார்கள். 15/6/24 அன்று சூரியனும் மிதுனத்திற்கு சென்று விடுகிறார். குரு மட்டும் மாறாமல் ரிஷபத்திலேயே இருப்பார். ராசிக்கு 11ஆம் வீடான கன்னியில் கேது இருப்பது மற்றொரு சிறப்பான அமைப்பு. செவ்வாய், கேது ஆகிய 2 கிரகங்கள் இம்மாதத்தில் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறார்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் ராசிக்கு 6ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் வீடான கடக ராசியை செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கிறார். ராசிக்கு 12ஆம் வீடான துலாத்தை 7ஆம் பார்வையாகவும் ஜென்ம ராசியை 8ஆம் பார்வையாகவும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுக்கு அசையா சொத்துக்களை வாங்கும் எண்ணம் இருந்தால் இந்த ஜூன் மாதத்தில் உங்களால் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். விவசாயிகள் புதிய ரகங்களை பயிரிட்டு அதிக மகசூலை பெறுவார்கள். மின்துறையில் பணிபுரியும் விருச்சிக ராசி அன்பர்கள் சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். எந்திர தொழில் செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய எந்திரங்கள் கிடைக்கும். நீங்கள் ஆயுதங்களை கையாளும் பொழுது சற்று கவனமாக செயல்படுங்கள். மின்சாரம், எந்திரம், விவசாய கருவிகள் மூலம் உங்களுக்கு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
ஒரு சிலருக்கு உடன் பிறந்த சகோதரர்களாலேயே பகைமை ஏற்படலாம். உங்களுக்கு பல வகையிலும் தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் ஓடி ஒளிந்து போவார்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களால் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். அவர்கள் தங்கள் தவறுக்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவம், மின்சாரத்துறை போன்ற துறைகளில் பணிபுரியவர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகள் அதிகமாக குவியும். விருதுகளும் கிடைக்கும். டிரான்ஸ்பர் வேண்டும் என்று கேட்டிருந்த அரசு ஊழியர்களுக்கு அது கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களின் சொத்துக்களின் அளவு கூடப்போகிறது. விளையாட்டு வீரர்கள் இந்த மாதம் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி வீரராக திகழ்வார்கள். இந்த மாதத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. குறிப்பாக செவ்வாய் தசை புத்தி நடப்பவர்களுக்கு 90% இந்த வாய்ப்பு உண்டு. ராசிக்கு 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம் என்று அழைக்கிறோம். கேது இருப்பதற்கேற்ற மிகச்சிறந்த வீடுகளில் இந்த 11ஆம் வீடும் ஒன்று. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு இந்த கேது துணை புரிவார். மூத்த சகோதரன் மூலம் சில தொல்லைகள், சில கெடுதல்கள் உங்களுக்கு நடக்கலாம். கேது ஞானகாரகன் என்பதால் நீங்கள் திட்டமிட்டு செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு 100% வெற்றியையும் லாபத்தையும் தரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் இந்த காலத்தில் கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, இன்சென்டிவ் என பல ஆதாயங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ராசிக்கு 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம். அங்கே சனி அமர்ந்திருப்பது பாதகமான பலன்களை தரும் அமைப்பாக உள்ளது. குறிப்பாக சனி தசா புத்தி நடப்பவர்களுக்கு பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களால் அடிக்கடி செலவுகள் ஏற்படலாம். வீடு, நிலம் சம்பந்தமாக கோர்ட் கேஸ் என அலைய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் சனி ஆட்சி பெற்றிருப்பதால் தொல்லைகளின் வீரியம் குறைவாகத்தான் இருக்கும். உங்கள் மனைவியின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை கொள்ளுங்கள். உறவினர்களிடம் உங்களுக்கு பகை ஏற்படும் காலமாக இந்த காலம் உள்ளது. கவனமாக இல்லாவிட்டால் நீங்கள் உங்கள் சொத்துக்களை கூட இழக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அஷ்டம சனி தரும் தொல்லைகளில் பாதி அளவு தொல்லை தரும் என்று முன்பே குறிப்பிட்டிருந்தோம். ராசிக்கு 5ஆம் வீட்டை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லுகிறோம். அங்கு ராகு இருப்பது பாதகமான பலன்களையே தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் சற்று கெடும். வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு பணம் வருவதில் சிக்கல்கள் ஏற்படும். ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். மனைவி மூலம் பொருளாதார வரவு உங்களுக்கு இருக்கப் போகிறது.
11ஆம் வீட்டுக்குரிய சூரியனும் 7இல் இருப்பதால் வாழ்க்கை துணைவரால் அதிகபட்ச நன்மைகளை இந்த மாதத்தின் முற்பகுதியில் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். சூரியன் 7இல் இருப்பதால் தேவையற்ற அவமானங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு மூல நோய் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். வயிற்றில் ஒரு விதமான வலி இருக்கும். நீங்கள் பயணம் செய்யும் பொழுது அதிக அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜூன் 9ஆம் தேதி வரை புதன் 7இல் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சிக்கல் வரலாம். ஜூன் 10ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு தகுந்த வயது இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த காலத்தில் சொத்து சேர்க்கை உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். களத்திரக்காரகன் சுக்கிரன் 7இல் இருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரத்தான் செய்யும். அதே சமயம் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். உடன் குருவும் இருப்பதால் மனைவிக்கு பெரிதாக பாதிப்பு எதுவும் ஏற்பட்டு விடாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகளும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிக அளவு நன்மைகளும் சிறிதளவு தொல்லைகளும் வரும் மாதமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.